45 ரூபாயிலிருந்து நம்ம ஸ்டார்ட் பண்றோம். ஓன் மேனுஃபேக்சர் தான் பண்றோம். டீலர் ரேட்டுக்கே எங்களால கொடுக்க முடியும். ஸோ இன்டர்லாக்னா நீங்க இன்னொரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஈஸியாக நீங்க ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். ஃப்ளூட்டட் பேனல்ல 10 mmல ரெண்டு குவாலிட்டி வச்சிருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா 36 கலர்ஸ் நம்மகிட்ட இருக்கு. ஸோ மார்க்கெட்ல நம்ம தான் இது ஃபர்ஸ்ட் டைம் கொண்டு வந்திருக்கிறோம். காப்பர் பேட்டர்ன், கோல்ட் பேட்டர்ன். இது பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே நம்ம தான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணிட்டு இருக்கோம்.
VS Ultimate, VS Ultimate, VS Ultimate, VS Ultimate.
Hello guys, welcome back to our channel VS Ultimate. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா சேலம் கொட்டாலப்பட்டி பைபாஸுக்கு நியர்பைலயே இருக்கிற EG products தாங்க வந்திருக்கோம். சோ இங்க என்ன மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்காங்க, இங்க என்ன மக்களுக்காக கொடுக்க போறாங்க அப்படிங்கிற கம்ப்ளீட் டீடைல் எக்ஸ்பிளைன் பண்றதுக்காக பக்கத்துல பிரதர் ஜாயின் பண்ணிருக்காங்க. சோ பிரதர், இந்த வீடியோ மூலமா உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சோ EG product அப்படின்னா என்ன?
ரொம்ப ரொம்ப சார், EG product நம்ம இந்தியன் பேனல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா manufacture and supply all over South India ஃபுல்லாக நம்ம பண்ணிட்டு இருக்கோம். தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா இந்த ஏரியாவில் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே, பேனல்ஸ் நம்ம வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி நம்ம வந்து மக்களுக்கு டீலர் பிரைஸுக்கே கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம், கண்டிப்பா
சூப்பர். ஓன் மேனுஃபேக்சரிங்கிறப்போ இது வந்துட்டு நம்ம டைரக்ட் மேனுஃபேக்சரர் காஸ்ட்டுக்கே இண்டிவிஜுவல் பர்சன் வாங்கிக்க முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
சூப்பர். பேனல்ஸுங்கிறப்போ இந்த பேனல்ஸ் நம்ம எங்க போட போறோம், ஸோ அதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
லிவிங்ஸ் மேக்ஸிமம் அதான் கமர்ஷியல் ஏரியா, வீடு, நம்ம எல்லா ஏரியாலுமே போடலாம். இந்த ஏரியால தான் போடணும்னு கிடையாது. நம்ம ஒரு ஆஃபீஸ் நீங்க பார்த்துருப்பீங்க, நம்ம ஆஃபீஸ் தான். நம்ம இந்த ஆஃபீஸ்ல நம்ம போட்டிருக்கோம்.
ஆமா ஆமா, டோட்டல் ஆஃபீஸ் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா பேனல்ல தான் பேனல்.
ஸோ ஹோட்டலில் போடலாம், கண்டிப்பாக ஹோட்டலில் போடலாம். லிவிங் ஹால், பெட்ரூம்ஸ், அந்த மாதிரி எல்லாம் A to Z நம்ம எங்கெல்லாம் போடலாம்னு நினைக்கிறோமோ அங்கே எல்லா இடத்துலையுமே நம்ம எந்த ஒர்க் அவுட் பண்ணலாம்.
ஓகே ஓகே
பட் இன்டீரியர்ல மட்டும் பண்ண முடியும், எக்ஸ்டீரியர் கிடையாது.
ஓகே, இன்டீரியர் மட்டும் தான் பண்ண முடியும்.
ஆமாங்க,
ஸோ என்னென்ன பேனல்ஸ் பண்றோங்கிறத அப்படியே காமிச்சிருங்க.
நம்ம பார்த்தீங்கன்னா WPCல ஒரு 3 கேட்டகரி பண்ணிட்டு இருக்கோம்.
Okay
23 mm, 17 mm, இது இல்லாமல் ஒரு 9 mmல ஒரு ப்ராடக்ட் இருக்கு.
okay
so அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃப்ளூட்டட்ல 2 கேட்டகரி பண்ணிட்டு இருக்கோம். Premium quality, heavy quality. So ரெண்டுமே price variate ஆகும்.
okay
அது பின்னாடி நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
okay
அது போக பார்த்தீங்கன்னா இது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி சீலிங் பேனல் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ PVCயில் இது மேக்ஸிமம் ஸ்டார்ட் அப்பே பார்த்தீங்கன்னா 45 ரூபாயிலேருந்து நம்ம ப்ராடக்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுனால இது பெஸ்ட்டாக நாங்கள் எல்லா கஸ்டமரும் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே. இப்போ இந்த ஆஃப் ஆஃப் the ஸ்கிரீன்ல நீங்க சொன்ன விஷயம் வந்து ஒரு நார்மலான வீட்டை கூட இந்த பேனல் மூலமா லக்ஸரியஸா மாத்தலாம். நீங்க நம்ம பட்ஜெட் ரேஞ்சுக்குள்ள மாத்த முடியுமா?
கண்டிப்பாக
அதான் இந்த கொஸ்டின் மார்க்.
ஸோ அதுதான் கஸ்டமரோட அவங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவைக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணி தந்துட்டு இருக்கோம். அதான் நான் ஃபர்ஸ்டே சொன்னேன் இல்லைங்களா, 45 ரூபாயிலிருந்து நம்ம ஸ்டார்ட் பண்றோம். பட் 45 ரூபா வந்து மெட்டீரியல் காசு தான். அதெல்லாம் லேயிங் நியர்பை இருக்கிற உங்க ஏரியாவில் இருக்கிற கார்பெண்டர்ஸ் வச்சு கூட பண்ணிக்கலாம். பட் அவங்கள இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நாங்களும் அதை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றோம்.
ஓகே, இப்போ வந்துட்டு உங்க வீட்டுக்கு இப்போ புதுசா ஒரு வீடு கட்டுறீங்க, அதுக்கு நீங்க பூச்சி வேலை, பெயிண்ட் எதுவுமே பார்க்க தேவையில்ல. இந்த பேனலை மட்டும் வாங்கி ஒண்ணு ஸ்க்ரூ பண்ணலாம், இல்லைன்னா பேஸ்ட் போட்டு கூட இது பண்ணிக்கலாம்.
பேஸ்ட் பண்ணலாம். நாங்கள் அதுக்கு பாண்டிங் சிஸ்டம் நாங்களே வச்சிருக்கோம். ஸோ அந்த பாண்டும் நாங்களே கொடுக்குறோம்.
ஓகே ஓகே,
நீங்கள் ஸ்க்ரூ பண்ணணும்னாலும் அதுக்கு ஸ்க்ரூ கிளிப்பு அந்த ஆமாம் ஆமாங்க ஆமாம்.
ஓன் ஹவுஸா இருந்தாக்க பேஸ்ட் போட்டுக்கலாம், ரெண்டல் ஹவுஸா இருந்தா ஸ்க்ரூ போட்டு போயிடலாம்.
ஸோ அது மாதிரி நம்ம பண்ணிக்கலாம்.
ஓகே
இன்னொன்று வந்து நம்ம இதை வந்து ஈஸியாக நீங்கள் எல்லாமே இன்டர்லாக் தான். ஸோ இன்டர்லாக்னா நீங்கள் இன்னொரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஈஸியாக நீங்கள் ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு வாடகை வீட்டில் போட்டிருந்தா கூட நீங்கள் மறுபடியும் ஷிஃப்ட் ஆகுறீங்க, வேற வீடு பார்க்குறீங்க அப்போ அந்த வீட்லேயும் நம்ம இதை தாராளமாக கொண்டு போய் மாட்டிக்கலாம்.
ஓகே, இதை நம்ம எடுத்துட்டு எடுத்துட்டு போய்க்கலாம். எல்லாமே யூசர் ஃப்ரெண்ட்லியா தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
சரி, ஓகே. இப்போ வந்துட்டு ஓன் மேனுஃபேக்சரிங் சொல்லிட்டீங்க. ஸோ டோட்டலா என்னென்ன மாடல்ஸ்ன்னு சொல்லிட்டீங்க. இதுல ஒவ்வொரு வெரைட்டிஸ் இருக்கும், கலர் டிஃப்ரெண்ட், நமக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கிறது, கஸ்டமைசேஷன் நிறையவே இருக்கும்.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
அது எல்லாமே இவங்களோட ஃபேக்டரியில இப்போ நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக எக்ஸ்பிளைன் பண்ண போறாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. எந்த வித டவுட்டா இருந்தாலும் சரி, கீழே நாங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது இவருடைய ஃபோன் நம்பர் தான் போயிட்டு இருக்கோம். ஜஸ்ட் ஒரு கால் பண்ணா போதும், உங்க வீடு தேடி தமிழ்நாட்டுல நீங்க எங்க இருந்தாலும் சரி, இந்த பேனல்ஸ் அவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காங்க. நார்மலா இருக்கிற உங்க வீட்டை லக்ஸரியஸா மாத்தணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்க போது. வாங்க, எல்லாத்தையுமே டீடைல்டா பார்த்துடலாம். பார்த்துடலாமா பிரதர்? வாங்க போலாம்.
பாத்திரலாம். WPCல நம்மகிட்ட 3 வெரைட்டிஸ் இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வெரைட்டி WPC 23 mmல first நம்ம காட்ட போறோம். இதுல பாத்தீங்கன்னா 36 கலர்ஸ் நம்மகிட்ட இருக்கு. ஸோ ரெடி ஸ்டாக்கா பாத்தீங்கன்னா 12 கலர்ஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு. இதுலயும் பாத்தீங்கன்னா நம்ம புதுசா இப்போ லான்ச் பண்ணியிருக்கோம் காப்பர் பேட்டர்ன், கோல்ட் பேட்டர்ன். இது பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே நம்ம தான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணிட்டு இருக்கோம். இது எல்லாமே பார்டருக்கு இந்த மாதிரி ஐட்டம்ஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணலாம். WPCல ரெண்டாவது பாத்தீங்கன்னா நம்ம 9 mmல ஒன்று வச்சிருக்கோம். ஸோ மார்க்கெட்ல நம்ம தான் இது ஃபர்ஸ்ட் டைம் கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ பாருங்க, இதுலயும் நிறைய 3-4 கலர்ஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு. அது போக பாத்தீங்கன்னா தேர்ட் WPCல 17 mm. ஸோ இதுலயும் பாத்தீங்கன்னா நம்ம 36 கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. ஸோ இதுல நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சார்கோல் பேனல்ல லூவர்ஸ்ல நாங்க பாத்தீங்கன்னா அதுலயும் ஒரு 4-5 கலர்ஸ் அவைலபிள் வச்சிருக்கோம். ஃப்ளூட்டட் பேனல்ல 10 mmல 2 குவாலிட்டி வச்சிருக்கோம். ஸோ ஒன்று பிரீமியம், ஒன்று ஹெவி. ஸோ கஸ்டமருக்கு எது தேவையோ ரேட் வைஸ்ல மாறும். ஸோ உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இதுலேயும் பாருங்க இவ்வளோ கலர்ஸ் இருக்குது. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் 30-36 கலர்ஸ் எங்கிட்ட அவைலபிள் இருக்கு. ரெடி ஸ்டாக்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம PVC ceiling panel. So இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு 7 கலர்ஸ் நம்ம அவைலபிள் வச்சிருக்கோம். இது இல்லாமல் இதுலேயும் கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி 36 கலர்ஸ் நம்ம அவைலபிள் வச்சிருக்கோம். ஸோ ரெடி ஸ்டாக்னு பார்க்குறப்ப நம்ம அவைலபிலிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 7 கலர்ஸ் நம்ம அவைலபிள் இருக்கும். ஸோ நாங்கள் பார்த்தீங்கன்னா ஹோம் மேனுஃபேக்சர் தான் பண்ணுறோம். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா டீலர் ரேட்டுக்கே எங்களால் கொடுக்க முடியும். மற்ற இடத்துல நீங்கள் வாங்குறப்ப டோட்டலாக உங்களுக்கே தெரியும், நிறையா கடைக்கு போய் மாறி வரும் ரேட்டு. பட் எங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ரேட் எங்களால் பண்ணி தர முடியும். கஸ்டமரோட வேல்யூ பொறுத்து நாங்கள் அந்த ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணி தரோம். ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட 5 பிரான்ச்சஸ் இருக்கு. ஸோ ஹெட் ஆஃபீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியாவுக்கு சேலம். ஸோ இது இல்லாமல் ERODE, MADURAI, CHENNAI, KOMARAPALAYAM இங்கேயும் நம்ம பிரான்ச்சஸ் இருக்கு. இது இல்லாமல் சப் பிரான்ச்சஸாக பார்த்தீங்கன்னா திருவாரூர், Dindigul, Pondicherry இங்கேயும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அப்கமிங்ல பார்த்தீங்கன்னா பிரான்ச்சஸ்ன்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை அண்டு திருச்சி இந்த ஏரியாலையும் நம்ம அடுத்த பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ண போறோம். ஸோ மேனுஃபேக்சர் யூனிட்னு பார்த்தீங்கன்னா எங்களுது டெல்லியில இருக்கு. ஸோ இது இல்லாமல் சவுத் இந்தியாவில் நாங்கள் எல்லா ஏரியாலும் 5 ஏரியாஸ்ல நாங்கள் ஸ்டாக்கும் வச்சிருக்கோம். ஸோ சவுத் இந்தியாவுக்கு ஹெட் ஆஃபீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சேலம் கொல்லாம்பட்டியில இருக்கு. ஸோ சவுடேஸ்வரி காலேஜுக்கு ஆப்போசிட்ல. ஸோ லொக்கேட் நம்ம கூகுளில் போனீங்கன்னாவே ஈஸியாக எடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லாமல் நம்ம இது நாலு ப்ராடக்ட் நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். So glass mosaic tiles, 3D panel, UV marble 3 category. So இந்த மாதிரி நிறைய மந்த்லி மந்த்லி நாங்கள் லான்ச் பண்ணிட்டே இருக்கோம். ஸோ திரும்ப திரும்ப சொல்கிறேன், நாங்கள் மேனுஃபேக்சருங்கிறனால எங்ககிட்ட பெஸ்ட் ரேட் உங்களால் எடுக்க முடியும். ஸோ உங்களோட ஆதரவு கொடுக்குற வரைக்கும் நாங்கள் இன்னுமே பெஸ்ட்டாக கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கோம். நன்றி, வணக்கம்.